அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்பிக்கையாளர்களை நோக்கி, நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக ஆகிவிடுங்கள், நேரான வழியை அடைந்து விடுவீர்கள் என அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு, இல்லை, நேரான வழியை சார்ந்த இப்ராஹிம் மார்க்கத்தையே பின்பற்றுவோம், அவர் உங்களைப் போல் இணை வைத்து வணங்கியவர்களில் இல்லை என்று நபியே கூறுவீராக. நம்பிக்கையாளர்களே, நீங்களும் கூறுங்கள், அல்லாஹுவையும் எங்களுக்கு அருளப்பட்ட இவ்வேதத்தையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியவர்களுக்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் அருளப்பட்ட அனைத்தையும் மூசாவுக்கும் ஈசாவுக்கும் கொடுக்கப்பட்டிருந்ததையும் மற்ற நபிமார்களுக்கு தங்கள் இறைவனிடமிருந்து கொடுக்கப்பட்டிருந்தவற்றையும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். அவர்களிலிருந்து எவரையும் நபியல்ல என்று பிரித்துவிட மாட்டோம். மேலும் அவனுக்கே நாங்கள் முற்றிலும் பணிந்து வழிபடுவோம். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நம்பிக்கை கொண்டவாறே அவர்களும் நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அவர்கள் நேரான வழியை அடைந்து விடுவார்கள். அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக வீண் பிடிவாதத்தில் தான் அவர்கள் இருக்கின்றனர். நபியே, அவர்களை பற்றி உமக்கு பயம் வேண்டாம். அல்லாஹ் போதுமானவன். மேலும் அவன் அனைத்தையும் செவியுறுபவன், நன்கறிபவன் ஆவான். அல்லாஹுடைய மார்க்கத்தையே நாங்கள் பின்பற்றுவோம். அல்லாஹுவை விட மார்க்கத்தால் மிக அழகானவர் யார்? யாரும் இல்லை. நாம் அவனையே வணங்குவோம் என்றும் கூறுவீர்களாக. நீங்கள் அல்லாஹ்வை பற்றி நம்மிடம் தர்க்கிக்கின்றீர்களா? எங்கள் இறைவனும் உங்கள் இறைவனும் அவனே. எங்கள் செயல்கள் உடைய பலன் எங்களுக்கே, உங்கள் செயல்களுடைய பலன் உங்களுக்கே. நாங்கள் அவனுக்கு இணை வைக்காது வணக்கங்களை முற்றிலும் அவனுக்கே கலப்பற்றதாக ஆக்குவோம் என்றும் கூறுவீராக. நிச்சயமாக இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் இவர்களும் இவர்களுடைய சந்ததிகளும் யூதர்களாக அல்லது கிறிஸ்தவர்களாக இருந்தார்கள் என கூறுவீர்களா? இதை நன்கறிந்திருப்பது நீங்களா அல்லாஹுவா என்று நபியை கேட்பீராக. மேலும் இதை பற்றி தன்னிடம் இருக்கும் அல்லாஹுவின் சாட்சியத்தை மறைப்பவனை விட பெரிய அநியாயக்காரன் யார்? உங்கள் இச்செயலை பற்றி அல்லாஹ் பராமுகமாக இல்லை என்றும் கூறுவீராக. மேற்கூறப்பட்ட நபிமார்களாகிய அவர்கள் சென்று போன ஒரு நல்ல சமுதாயத்தினர். அவர்கள் செய்தவை அவர்களுக்கே, நீங்கள் செய்தவை உங்களுக்கே. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள்.